ஒரு காலத்தில் இந்தியா குறித்து சிறிய நாடுகளான பல நாடுகள் பல்வேறு விமர்சனம் செய்து வந்தன. ஆனால் அவற்றையெல்லாம் அப்போதைய காங்கிரஸ் அரசு கண்டுகொள்ளாமல் அடிபணிந்து சென்றது. ஆனால் என்று மோடி பிரதமராக பொறுப்பேற்றாரோ அன்றிலிருந்து எந்த நாடாவது இந்தியாவின் உள் விவகாரங்களில் தலையிட்டால் அவர்கள் நாட்டின் உள் விஷயத்திலும் இந்தியா அதிரடி காட்டி வருகிறது. இந்தியாவின் உள்நாட்டு விஷயத்தில் தலையிட்ட அப்போதைய மலேசிய பிரதமர் மகதீர் முகமது பதவி இழந்தார். அதே போலவே இந்தியாவிடம் வம்பிற்கு நின்ற ட்ரூடோ நிலை படு மோசமாக சென்றிருக்கிறது. உள்நாட்டு அரசியல் சிக்கல்களால் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இன்றைக்கு தனது பதவி விலகலை அறிவிப்பார் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த ஆண்டு அக்டோபரில் கனடாவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. ஆனால் அதற்கு முன்னதாகவே அவர் பதவி விலகுவார் என்று கூறப்பட்ட நிலையில் அதற்கு ஏற்ப அவர் இன்றைக்கோ அல்லது இந்த வாரத்திலோ தனது பதவி விலகலை அறிவிக்கக்கூடும் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அவரது அரசாங்கத்தை ஆதரித்து வந்த புதிய ஜனநாயக கட்சி ஆதரவை தொடர மறுத்ததால் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு நெருக்கடி அதிகரித்து விட்டது. ஏற்கனவே சர்வதேச நெருக்கடிகளை ட்ரூடோ சந்தித்து வரும் நிலையில் உள்நாட்டு அரசியலில் அவருக்கு நாளுக்கு நாள் எதிர்ப்பு வலுத்து வருகிறது. ட்ரூடோவின் லிபரல் கட்சியின் முக்கிய கூட்டணி கட்சியான தேசிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜக்மீத் சிங் மக்களுக்கு பணியாற்றுவதில் ட்ரூடோ தோல்வியுற்றதாகவும் அவரது அரசு மீது வரும் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரவுள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். இதனால் அவருக்கு மிக கடுமையான நெருக்கடி ஏற்பட்டது. அதேபோல் கடந்த டிசம்பரில் ட்ரூடோவின் அமைச்சரவையில் இருந்த துணை பிரதமரும் நிதியமைச்சர் கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் ராஜினாமா செய்தார். இதனையடுத்து அவரது சொந்த லிபரல் கட்சிக்குள்ளேயே அவர் பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கை அதிகரிக்க தொடங்கியது. இதனால் அவர் இன்றைக்கோ இல்லை இந்த வாரத்திலோ தனது ராஜினாமாவை அறிவிப்பார் என்ற செய்திகள் வெளியாகியுள்ளன. வரும் புதன்கிழமை முக்கிய கூட்டத்தை லிபரல் கட்சி கூட்டும். அதில் கட்சி தொடர்பான பல்வேறு முக்கிய முடிவுகளும் எட்டப்படும். அந்த கூட்டத்தில் இடைக்கால பிரதமர் யார் என்பது பற்றியும் முடிவெடுக்கப்படும். அதன் பின்னர் ட்ரூடோ பதவி விலகலை அறிவிப்பார் என்றும் கூறப்படுகிறது. உலகளவில் சிறந்து விளங்கும் இந்தியா குறித்தும் அதன் ஆட்சியாளர்கள், பிரதமர், உள்துறை அமைச்சர் மற்றும் வெளிநாட்டு தூதர்கள் குறித்து ஜஸ்டின் ட்ரூடோ தவறாக பேசியதுதான் இப்போது மொத்தமாக ஆட்சியை இழக்க காரணமாக அமைந்திருக்கிறது என கனடா உள்நாட்டு செய்தியாளர்களே பேச தொடங்கி இருக்கின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.